தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸலாத்து வஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிற்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல் குர்ஆன் கூறும் பல வகை மனிதர்கள் என்ற தலைப்பிலே ஒரு சில செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கு பாசா இப்னு லுக்மான், லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மகனை பற்றி பார்க்கிறோம். லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மகனும் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மனைவியும் முதலில் குஃப்ரிலே தான் இருந்தார்கள். உபதேசத்தால் இஸ்லாத்தின் பக்கம் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அழைத்தார்கள் என்பது வரலாறு. இதைத்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரா லுக்மானிலே பதிமூன்றாவது வசனத்திலே சொல்லுகிறான். வயது கால லுக்மானு லிப்னிஹி வஹுவ யஇதுஹு யா புனைய அல்லா துஷ்ரிக் பில்லாஹி ஷைஆ. அல்லாஹ்வுக்கு எந்த இணையும் வைக்க வேண்டாம் மகனே என்று உபதேசத்தை தொடர்கிறார்கள். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் நிறைய உபதேசம் செய்திருக்கிறார்கள். மகனே, மக்கள் நாம் நன்றாக இருந்தாலும் ஏசுவார்கள், இல்லை என்றாலும் ஏசுவார்கள். பார் மகனே, குதிரையிலே இரண்டு பேர்களும் ஒன்றாக சேர்ந்து செல்லுகிறார்கள். மக்கள் பேசுகிறார்கள், ஒரு குதிரையிலே இரண்டு பேர் சேர்ந்து பயணம் செய்தால் குதிரை தாங்குமா என்று. சரி மகனே, நீ இறங்கிக்கொள், நான் செல்லுகிறேன். மகன் நடந்து வருகிறார், இவர்கள் குதிரையிலே போகிறார்கள். சில பேர்கள் பேசிக் கொள்கிறார்கள். மகனை நடக்க விட்டுவிட்டு இரக்கமில்லாமல் செல்லுகிற தகப்பனை பார்த்தாயா என்று. மகனை இப்பொழுது நான் இறங்கிக் கொள்ளுகிறேன், நீ ஏறிக்கொள் மகனே என்று மகன் குதிரையிலே செல்லுகிறார். இவர் நடந்து வருகிறார். இப்பொழுதும் பேசுகிறார்கள். கொஞ்சம் கூட பாசமே இல்லாத மகன் தகப்பனை நடக்க விட்டுக் கொண்டு இவன் குதிரையிலே வருகிறான், பார்த்தாயா மகனே, ரெண்டு பேரும் நடந்து வரலாம், குதிரை ஃப்ரீயாக வரட்டும் என்று குதிரை மேலே யாரும் இல்லை, கீழே நடந்து குதிரையை கையில் பிடித்து வருகிறார்கள். அப்பொழுதும் பேசுகிறார்கள், எதற்கு தேவையில்லாமல் குதிரையை வேறு கொண்டு வருகிறார்கள், வீட்டிலேயே கட்டி போட்டிருக்கலாமே, அதை ஏன் கஷ்டப்படுத்துகிறார்கள் என்று. மகனே, மக்கள் எதை செய்தாலும் பேசுவார்கள், அதனால் மக்களை கவனிக்காதே, இறைவனை கவனி என்று சொன்னவர்கள் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம். இரண்டாவதாக பஹ்ரி இப்னு அம்ரு. பஹ்ரி இப்னு அம்ரு அண்ணலின் மீது போராமை கொண்ட, பெருமானாரிடத்திலே நிறைய தர்க்கம் செய்த யூத தலைவன், யூத பாதிரி, யூத அறிஞன் என்றால் மிகையில்லை.
முஸ்லிம்களிடத்திலே வந்து சொல்லுவான் இவன், யூத தலைவனாக இருக்கிற இவன் சொல்லுவான், முகம்மதை ஏன் நீங்கள் ஈமான் கொள்ளுகிறீர்கள்? அப்படி ஈமான் கொண்டு அவருடைய அவருக்காக பொருளாதாரத்தை எல்லாம் செலவழிக்கிறீர்கள், நீங்கள் வறுமையில் கஷ்டப்பட போகிறீர்கள், தேவையில்லாமல் நீங்களே உங்களுக்கு வறுமையை உருவாக்கிக் கொள்ளப் போகிறீர்கள் என்று முஸ்லிம்கள் செலவழிப்பதை தடுத்த போது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வசனத்தை இறக்கி வல்லன் நபியை பற்றி பேசுகிறான். சூரத்து நிசாவிலே இருபத்தி ஏழாவது வசனம், அல்லதீன யப்ஹலூன், இந்த கஞ்சர்கள், யஅமுரூன அன்னாஸ பில் புஹ்ல், மக்களையும் கஞ்சத்தனத்தை கொண்டு ஏவுகிறார்கள். வயக்துமூன மா ஆத்தாஹுமுல்லாஹ், அல்லாஹ் எதை கொண்டு வந்தானோ அதை மறைத்து பேசுகிறார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த பஹ்ரி இப்னு அம்ருக்கு பதில் சொல்லுகிறார். இன்னொரு முறை தன்னுடைய சகாக்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு பெருமானாரிடத்திலே செல்லுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அல்லாஹ்வுக்கு இணை இருப்பதாக பேசுகிறான், அல்லாஹ்வுக்கு துணை இருப்பதாக பேசுகிறான், நாங்கள் எல்லாம் அல்லாஹ்வினுடைய அபுனாக்கள் என்று சொல்லுவான். பெருமானார் எச்சரிக்கிறார்கள், அல்லாஹ்வை நீங்கள் பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று எச்சரிக்கிற போது, நாங்கள் அல்லாஹ்வினுடைய மக்கள், அல்லாஹ்வுக்கு நேசமானவர்கள், முகம்மதே எங்களையே நீ எச்சரிக்கிறாயா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கடிந்து பேசுகிற போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்துல் மாஇதாவிலே பதினெட்டாவது வசனத்தை இறக்கி கொடுக்கிறார். வகாலத்தில் யஹூது வன் நஸாரா நஹ்னு அஹு நஹ்னு அப்னாஉல்லாஹி வ அஹிப்பாஉஹு என்று பேசுகிறேன். நாங்கள் தான் அல்லாஹ்வினுடைய பிள்ளைகள், நாங்கள் தான் அல்லாஹ்வுக்கு நேசமானவர்கள் என்று யூதர்களும் நசாராக்களும் சொல்லுகிறார்கள். இது தவறு என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சுட்டிக்காட்டுவார். இன்னொரு முறை தன்னுடைய தோழர்களோடு வருவான் இந்த பஹ்ரி இப்னு ஆமிர். நபிகள் பெருமானாரை பார்த்து சொல்லுவார், வேறு இலாகே இல்லை என்று சொல்லுகிறாயா? அல்லாஹ்வுக்கு துணையாக நிறைய இலாகுகள் இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுக்கு பதில் கொடுக்கும் முகமாக பெருமானாருக்கு வஹியை இறக்குகிறான். அன்ஆம் பதி பத்தொன்பதாவது வசனத்தை இறக்குவான். குல், நபியை சொல்லுங்கள், ஐயு ஷையின் அக்பரு ஷஹாதா குலில்லாஹு ஷஹீதும் பைனி வ பைனக்கும் அவுஹா இலைய ஹாதல் குர்ஆன லிஉன்திரக்கும் பிஹி என்ற வசனத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறக்கி அவர்களை எச்சரிக்கிறான். அல்லாஹ் ஒருவன் தான் என்ற செய்தியை அல்லாஹ் சொல்லி எச்சரிக்கிறான். மூன்றாவதாக நாம் பார்க்க இருப்பது சர்ஜிஸ். இவருடைய பெயர் புஹைரா, பாதிரி புஹைரா. ஈசவி மார்க்கம் நஸ்ரானியத்தை, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை ஈமான் கொண்டவர். பெருமானாரினுடைய வருகையை எதிர்பார்த்து பதினைந்து ஆண்டுகளாக நாயகம் வருவார்கள் என்ற வருகையை எதிர்பார்த்து இருந்தவர் தான் இந்த புஹைரா பாதிரி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு வயது பனிரெண்டு. அபூ தாலிப் வியாபாரத்திற்காக ஷாம் சிரியாவிற்கு அழைத்து செல்லுகிறார்கள். செல்லுகிற போது வழியிலே தங்கி இருக்கிற போதுதான் அந்த பாதிரி பெருமானார் ஒரு மரத்துக்கு அடியிலே தங்கி இருக்கிறார்கள். நபியை தவிர அந்த மரத்திற்கு கீழே யாரும் அமர முடியாது. அமருகிற போது அந்த மரம் வழிவிடுகிறது. இப்பொழுதே புரிந்து கொள்ளுகிறார், இவர்தான் முஹம்மத் என்று தன்னுடைய வீட்டுக்கு விருந்துக்கு அழைக்கிறார். அபூ தாலிபோடு விருந்து கொடுக்கிறார். பெருமானார் விருந்து சாப்பிடுகிறார்கள். பெருமானாரோடு பேசுகிறார்.
வேதங்கள் சொன்ன அடையாளங்களை எல்லாம் நாயகத்திடத்திலே பார்த்தார். பார்த்துவிட்டு அபூ தாலிபிடத்திலே சொன்னார், இவர் வருங்காலத்தினுடைய நபி. ஈசா அலைஹிஸ்ஸலாத்திற்கும் மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கும் வகி கொண்ட ஜிப்ராஹீல் இவரிடத்திலே வருவார். அதனால் இவரை நீங்கள் அழைத்துச் சென்றால் யூதர்கள் இவரை கொலை செய்து விடுவார்கள், திருப்பி அனுப்புங்கள் என்று சொல்லி அனுப்பிய பாதிரிக்கு பெயர்தான் புஹைரா. இவரை குறித்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரத்துல் பக்ரா நூத்தி இருபத்தி ஓராவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப யத்லூனஹு ஹக்க திலாவத்திஹி உலாயிக யுமினூன பிஹி என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இவர்களை பற்றி பேசுகிறான். நான்காவதாக பர்சீஸ். இந்த பர்சீஸை குறித்து இரண்டு வரலாறுகள் இடம்பெறுகிறது. ஒன்று, இந்த பர்சீஸ் எழுபது ஆண்டுகள் இபாதத்து செய்தவன். இபாதத்திலேயே திளைத்திருந்தவர் பர்சீஸ். ஷைத்தான் இவரை வழிகெடுப்பதற்காக சாப்பிடாமல் குடிக்காமல் தொடர்ந்து இபாதத்து செய்கிறார். தொடர்ந்து இபாதத், சாப்பிடவில்லை, குடிக்கவில்லை. இதை பார்த்த பர்சீஸ், உன்னால் எப்படி இது முடிகிறது? நான் சாப்பிடுகிறேன், குடிக்கிறேன். அப்பொழுது சொன்னான், ஒருவரை கொலை செய், இந்த நிலைக்கு நீ வந்து விடுவாய். பர்சீஸ், கொலையெல்லாம் செய்ய முடியாது. அப்படியா? அப்படியானால் விபச்சாரம் செய், இந்த நிலைக்கு வந்து விடுவாய். அதையெல்லாம் செய்ய முடியாது, பெரும் பாவம். அப்படியானால் கொஞ்சம் குடித்துக்கொள். குடிதானே, குடித்து விட்டால், சாராயத்தை குடித்தால் இந்த நிலைக்கு வந்து விடலாம் என்று ஏமாந்து போன பர்சீஸ், சைத்தானின் வலையில் சிக்கிய பர்சீஸ் சைத்தானை அழைத்துச் செல்கிறார். ஒரு பெண்மணி சாராயம் விற்றுக் கொண்டிருக்கிறார். அவளிடத்திலே சாராயத்தை வாங்கி குடித்து, குடித்த மயக்கத்திலே அந்த பெண்ணையே ஜினா செய்து விபச்சாரம் செய்து கணவன் வருகிற போது அந்த பெண்ணை கொலை செய்கிறார். மூன்றுமே சேர்ந்து அந்த ஹம்ரால், சாராயத்தால் நிகழ்ந்ததால் சபிக்கப்பட்டவராக மாறிப்போனார் பர்சீஸ் என்று ஒரு வரலாறும் இருக்கிறது. ஆனால் அற்புதமான வரலாறு தப்சீர்களிலே இடம்பெற்றிருக்கிறது. எழுபது ஆண்டுகள் இபாதத்து செய்த பர்சீஸ் தனக்கென்று ஒரு சௌமகா, ஒரு பீடத்தை ஏற்பாடு செய்திருந்தார். அதிலே வணங்கிக் கொண்டே இருப்பார். இந்த நேரத்திலே நான்கு சகோதரர்கள், ஒரு தாத்த மனுஷமான ஒரு சகோதரி, நல்ல அழகும் தன்னுடைய குடும்ப அமைப்பும் கொண்ட பெண்மணி. இந்த நான்கு சகோதரர்களுமே பாதுகாப்பு அந்த பெண்ணுக்கு கொடுக்க முடியவில்லை. காரணம், அந்த நான்கு பேர்களில் ஒருவர் அந்த பெண்ணை அடைய வேண்டும் என்று, சகோதரியவே அடைய வேண்டும் என்று நினைத்தார்கள். அதனால் இவரிடத்திலே கொண்டு போய் அடைக்கலமாக கொடுக்கலாம் என்று பர்சீஸ் ஆபித் இல்லையா, அவரிடத்திலே கொண்டு போய் பாதுகாப்புக்கு விடுகிறார்கள். இந்த பர்சீஸ் பாதுகாப்பில் இருக்கிறார் அந்த பெண்மணி. ஒரு நாள் அந்த பர்சீஸே அந்த பெண்ணை தீண்டுகிறார், கொலை செய்கிறார். அந்த பெண்ணை தன்னுடைய சௌமாத்திலேயே, தன்னுடைய பீடத்திலேயே போட்டு புதைத்து விடுகிறார். இதை சைத்தான் சகோதரர்களுக்கு சொல்லி, இந்த இடத்தை தோண்டி பாருங்கள், உன் சகோதரி இருப்பாள், இவன் தான் புதைத்தவன். கடைசியிலே மன்னருக்கு பிரச்சனை செல்லுகிறது. மன்னர் தோண்டி பார்க்கிறார், அதை போன்றிருக்கிறது. குற்றத்தை பர்சீஸ் ஏற்றுக்கொண்டார். இதை அறிந்த மன்னர் இவரை கொலை செய்ய வேண்டும் என்று தூக்கு மேடையில் ஏற்றுகிற போது சைத்தான் வருகிறான். வந்து சொல்லுவான், உன்னை நான் காப்பாற்றுகிறேன், ஆனால் எனக்கு சஜிதா செய்ய வேண்டும்.
பர்சீஸ் கேட்கிறார், இந்த நேரத்திலே நான் எப்படி சஜிதா செய்வது? நானே தூக்கு மேடையில் இருக்கிறேன், குனியக்கூட முடியாது. நீ இஷாரா செய், இஷாரா செய்து எனக்கு சஜிதா செய். சைத்தானுக்கு இஷாரா செய்து சஜிதா செய்வார், சபிக்கப்பட்டவராக மாறி போவார். இதை பற்றி தான் கடைசியிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சைத்தான் சொல்லிவிடுவான், என் காரியம் நிறைவேற்றி விட்டது, உன்னை விட்டு நான் நீங்கி விட்டேன் என்று சொல்லுவான். இதை பற்றி அல்லாஹ் சூரத்துல் ஹஸ்ர் பதினாறாவது வசனத்திலே இப்படி சொல்லுகிறான், கமசலி ஷைத்தான் இது காலலில் இன்சானி உக்ஃபர். இந்த மனிதனை பார்த்து சொல்லுவானாம், நீ காபிராகி விடு. பலம்மா கஃபர், காபிரான போது சொல்லுவானாம், கல இன்னி பரி உம்மின்க, நான் உன்னை விட்டு பரியாகி விட்டேன், நீங்கி விட்டேன் என்று சொல்லுவான். இதை போன்று பர்சீஸை விட்டு நீங்கினான் என்ற வரலாறை குர்ஆன் பேசுகிறது. ஐந்தாவதாக பகல். பகல் என்பது இது ஒரு சிலை, இருபது திரா முழம் கொண்ட தங்கச் சிலை. இதற்கு நான்கு முக முழங்கள் நான்கு முகங்கள் இருக்கும். ஆனால் யூதர்கள் அல்லாஹுவினுடைய நேசர், இவர் மனிதர் என்று நேசர் என்று இந்த சிலையை உயரமான இடத்திலே வைத்து நெருப்பை மூட்டி வணக்கம் செய்தார்கள். அதற்காக குர்பானி கொடுத்து வந்தார்கள், மனிதராக பாவித்தார்கள். அதனால் தான் அந்த சிலை இருக்கிற ஊருக்கு பெயரே பகலபக் என்று வைத்தார்கள். இது உண்மையில் மனிதர் அல்ல. அல்லாஹ் அக்பர். அந்த சிலைக்குள்ளே இப்லீஸ் புகுந்து பேசுவான். சிலை பேசுவதை பார்த்து இவர்கள் அல்லாஹ்வினுடைய நேசர் என்று அந்த சிலையை வணங்க தொடங்கினார்கள். இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனிலே பேசுகிறான். சூரத்து சாஃபாத் நூத்தி இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுவான், அத்ததுஊன பக்லா, நீங்கள் பகலை அல்லாஹுவாக அழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். வ ததரூன அஹ்சனல் காலிகீன், அற்புதமாக படைக்கிற அழகாக படைக்கிற ரப்பை நீங்கள் விட்டுவிட்டீர்களே என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுகிறான். எனவே அன்பிற்குரியவர்களே, குர்ஆன் கூறும் பல வகை மனிதர்கள் பல்வேறு பாடங்களை படிக்கிறார்கள். அதை நாமும் படித்து அறிந்து அமல் செய்கிற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.